வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பது குறித்து பேச இருக்கிறோம். கூடுதலாக நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து வேற ஒரு கட்சிக்கு மாற்றப்பட்டு விட்டது, அது கிடைக்கிறது சிரமம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்வு குறித்து, அந்த பிரச்சனை குறித்து என்ன உண்மையான செய்தி அப்படிங்கிறதையும் இந்த காணொளி பதிவினுடைய இறுதியில் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி பதிவினுடைய நோக்கம். நீங்கள் முறையாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆய்வகங்களில் அல்லது பெரிய பெரிய கம்பெனிகளில் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகளில் என்ன நடக்கும்னா, போகும் பொழுது வழிகாட்டு விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி சிலது இருக்கும். ஒன்று வந்து இதெல்லாம் செய்யணும் டூஸு, இதெல்லாம் செய்யக்கூடாது don't two's அப்படின்னு சொல்லி டூஸ் அண்ட் don't two's அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு பலகைகள் இருக்கும். அது படி நடந்துக்கிட்டிங்கன்னா ஆய்வகத்தில் விபத்து எதுவும் ஏற்படாது, எந்த சிக்கலும் வராது என்பது குறித்து தான் அது அது அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் தான். வேறு எதுவும் பெருசாக வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட விதிகள் அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. சற்றேறக்குறைய நம்ம தேர்தல் காலத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய அணுகுமுறைகளில் மாற்று கட்சிகள் மற்றும் ஊடகத்தார்கள் அல்லது நாம் தமிழர் கட்சியை வந்து களத்தில் எதிர்கொள்ள தயங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கின்ற அந்த சூழலில் இதை எதை செய்யலாம் இதை எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நமக்கு வந்து இப்போ மூன்று தே மூன்று தேர்தல், உள்ளாட்சி தேர்தலை தவிர்த்து மூன்று தேர்தலை முடிஞ்சு நான்காவது தேர்தலை நம்ம எதிர்கொண்டு நிற்கிறோம். அப்போ கடந்த கால தேர்தலில் நமக்கு என்ன பாடம் வழங்கப்பட்டிருக்கு, அதை வந்து இந்த தேர்தலில் வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமானது ஒன்று. இது குறிப்பாக அண்ணன் seeman அவர்கள் வந்து எல்லாருக்குமே பாலபாடம் மாதிரி இதை இதை செய்யுங்க இதை இதை செய்யாதீங்கன்னு பல நேரங்களில் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறாங்க. இருந்தாலும் பொதுப்படையாக சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் நம்ம வந்து காங்கிரஸை களத்தில் வீழ்த்தணும்னு சொல்லி நம்ம நிற்காமல் அந்த நேரத்தில் காங்கிரஸுக்கு எதிரான நின்ன சக்திகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக நம்ம பிரச்சாரம் பண்ணோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நம்ம நிற்கிறோம். அப்போ நிற்கும் பொழுது இந்த புதிய சக்திகள் புதிய சக்திகளை கொண்டுட்டு வந்து இறக்கி விடணும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த பிரச்சனைகளில் தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் யாராச்சும் ஒருத்தவங்க ஏதாச்சும் பேசுவாங்க. அந்த பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து ஒரு வைரலாக்கி அதை அவங்க அவங்க மேலே அக்யூஸ்டேஷன், அதாவது பிரச்சனையை சுமத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிரச்சனை ஓடுனுச்சு. மிக மிக முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு அண்ணன் seeman அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட பதில் சொல்ல வேண்டிய பிரச்சனையாக இருந்தது. திருமங்கலத்தில் வந்து நமது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் திரு வண்டாரி தமிழ்மணிங்கிறவர் வந்து ஒரு உரிமையின் பால் வந்து பேசிய ஒரு செய்தி. அப்போ அந்த உரிமையின் பால் பேசிய அந்த செய்தியை பதிவு பண்ணி அதை வந்து மாற்று சக்திகள், மாற்று இயக்கத்தினர் வந்து வெளியிட்டு ஒரு குறிப்பிட்ட அமைப்பிற்கு, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான ஒரு கட்சியை போல் அந்த தேர்தல் காலகட்டத்திலேயே வடிவமைச்சு வந்து ரொம்ப பரிச பெரிய அளவில் பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்டதும் இல்லாமல் அதை வந்து ஒரு பொது விவாதம், அதாவது தொலைக்காட்சிகளில் விவாதம் நடத்துகிற அளவுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு உருவாக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணிப்பு. அதில் வந்து உருவாக்குனுச்சா உருவாகலையா அப்படிங்கிறது வந்து பிற்காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது வந்து உருவாக்கலை அப்படின்னு. இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் களப்பணி செய்தவர்கள் எல்லாருடைய கவனத்தையும் இந்த பிரச்சனையை தீர்க்கணுமே, இந்த பிரச்சனையில் நம்ம வந்து சிக்கிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு கவனத்தை நோக்கி சென்று கொண்ட பிரச்சனையாக அந்த திருமங்கலத்தில் வண்டாரி தமிழ்மணி அவர்கள் பேசின அந்த பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு உரிமையின்பால் பேசினார். அதன் பிறகு அது அதுதான் அதில் உள்ளது. ஆனால் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு இது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இன்னொரு முக்கியமான நிகழ்வு என்னென்னா, அந்த கண்டிநாயக்கர் வரலாறுங்கிற ஒரு ஆவணப்படத்தை வீரத்தமிழர் முன்னணி சார்பாக தயாரிக்கப்பட்டிருந்தது. அப்போதைக்கு அமைப்புக்குள்ளே, வீரத்தமிழர் முன்னணி அமைப்புக்குள்ளே இருந்த திரு பாரிசாலன் அவர்கள் அதை வந்து தயாரிச்சிருந்தாப்புல. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. அந்த நேரத்தில் வந்து இந்த தேர்தலுக்கு இது வந்து சிக்கலை உருவாக்கி கூட விடக்கூடாது, இதை வந்து நம்ம இன்னொரு முறை வந்து வெளியிட்டுக்கலான்னு அண்ணன் பல முறை சொன்னாங்க. ஆனாலும் வந்து திரு பாரிசாலன் அவர்கள் வந்து அதை இணையதளத்தில் வெளியிட்டார். அது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துனுச்சா ஏற்படுத்தலையான்னு தெரியாது. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் கடலூரில் தேர்தல் களத்தில் நிற்கும் பொழுது, வேட்பாளராக நிற்கும் பொழுது, இந்த மே பதினேழு இயக்கம், மற்ற ஒரு நாலஞ்சு இயக்கம், அப்புறம் இன்னும் இவர் யார், இந்த தம்பி இளமாறன் இளமாறன் அவரெல்லாம் தமிழர் விடியல் கட்சி, அது மாதிரி ஆட்கள்லாம் கொண்டுட்டு வந்து அண்ணன் வந்து கடலூரில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அண்ணனுக்கு எதிராக துண்டறிக்கைகளையும் சுவரொட்டிகளையும் ஒட்டி இவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு சூழல். அப்போ என்னென்னா, அந்த நேரத்தில் அந்த கண்டிநாயக்கர் வரலாறுங்கிற ஒரு வரலாறை நம்ம வெளியிட்டோம்னா ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அமைப்புகளும் அல்லது தமிழ் உணர்வாளர்களும் சேர்ந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சது ஒன்று தவறு. இன்னொன்று, இதை வெளியிட் இந்த வெளியிட்டது தவறுன்னு மிகப்பெரிய பிரச்சாரத்தில் நம்ம இறங்கிதுனோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளை உருவாக்கி விடலான்னு எதிரிகள் போட்ட கணக்கும் ரொம்ப தவறாக போணுச்சு. அதன் பிறகு தேர்தல், அடுத்த தேர்தலை நம்ம சந்தித்தோம். எது பேசினாலும் அண்ணன் seeman அவர்கள் பேசுகின்ற பல அரிய நல்ல திட்டங்களை பற்றி இவங்க பேசவே மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை மட்டும் அதை மட்டும் வெட்டி ஒட்டி பரப்பி, அதன் பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாதவர்களை பற்றி பேசின, கோனேரி கோனை பற்றி அண்ணன் பேசின அந்த பிரச்சனைகள் பெருசாக பேசப்பட்டது. அதுக்கு பெரிய விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. அப்படியா இருந்தாலும் அது ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. நீங்கள் இந்த ராமநாடு சைடு வாங்க உங்களை வெட்டுவேன் அப்படின்னெல்லாம் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. அதன் பிறகு அதையும் நம்ம கடந்து வந்துட்டோம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை, சின்ன சின்ன விஷயங்களை பேசுகிறதெல்லாம் பெரிதாக்கி அதை ஒரு பிரச்சனையாக்கி அதை வந்து தேர்தல் களத்தில் கொண்டுட்டு வந்து சில்லறையை சிதற விடுவாங்க. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னாலும் ஈரோடு இடைத்தேர்தலையும் அது போ போல் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பேசின அந்த அருந்ததியர் வரலாறு குறித்து பேசின காணொளி பதிவை எடுத்துகிட்டு வந்து அதை இப்பொழுது தான் பேசின மாதிரி ஈரோடு இடைத்தேர்தலில் இதை வச்சு நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்தி விடலான்னு பண்ணி, அப்போ இது இது மாதிரியான வரலாற்று அனுபவங்கள் நம்மளுக்கு நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிருந்து இந்த இந்த கடைசியாக முடிஞ்ச ஈரோடு தேர்தல் வரலையும் நம்மளுக்கு மிகப்பெரிய அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்திலிருந்து தான் இது இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம கற்றுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒன்று கொ கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு மக்கள் நீதி மையம்னு ஒன்று கொண்டுட்டு வந்தாங்க. அதன் பிறகு இப்போது போன தேர்தலில், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னே முன்னேற்ற கழகமாக அப்படி ஒரு கட்சி, அந்த கட்சி. அதன் பிறகு இப்போது விஜய் அவர்களுடைய முதலமைச்சர்னே போஸ்ட் போஸ்டெல்லாம் அடித்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கட்சி. இப்போ பல்வேறு கட்சிகள் வந்து எல்லாமே எல்லாருமே வந்து கொண்டுட்டு வரும் பொழுது நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பார்த்தீங்கன்னா என்ன ந என்ன விவாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் வருகையால் நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழீழ அரசியல் கோட்பாட்டிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பின்னடைவு, இதை தான் அவங்க பேசினது. அதன் பிறகு மக்கள் நல கூட்டணி போய் மக்கள் நீதி மய்யம் வந்தப்போ கமலஹாசன் வருகையால் சீமானுடைய வாக்கு வங்கி பாதிக்கும், இதுதான் அவங்க பேசினது, டிபேட் நடத்தினது. அதன் பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வரு வருகையால் ஏற்கனவே மூன்று முனை போட்டியில் இருந்த நாம் தமிழர் கட்சி நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதுன்னு அதுதான் போன தேர்தலில் விவாதம் பேசு பொருள். இது இது கடந்த கால வரலாறு. அப்போது நம்ம என்ன நினைக்கணும், நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், வேட்பாளர்கள் இவங்க ரொம்ப கவனமாக நடக்க வேண்டிய காலம் இது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்மள்கிட்ட ஒரு உரிமையோட தொலைபேசியில் பேசுவாங்க, தொலைபேசியில் ஒரு சிக்கலை குறித்து பேசுவாங்க, அந்த பேசுகின்ற பேச்சில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிக்குவாங்க. அதில் வந்து நம்ம உளச்சான்றோடு ஒரு சில பதில்களை பொதுத்தளத்தில் சொல்ல முடியாத பதில்களை கூட சொல்ல வேண்டி வரும். அதை எடுத்து பொதுத்தளத்தில் வெட்டி ஒட்டி பரப்பிடுவாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் வேட்பாளராக அண்ணன் seeman அவர்கள் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களும் பொதுத்தளத்தில் பேசும் பொழுது ரொம்ப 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 முன் யோசனையோடும் அல்லது இது போன்ற சிக்கல் வராமையும் தன்னை தானே தயாரித்து கொள்ள கொண்டு பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல் அலைபேசியில் பேசும் பொழுது அதை விட மிக கவனமாக, ஏன்னா இங்கே எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வேலைகள்லாம் நடக்கும். நீங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீர்களா, அந்த கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் இப்படி இவரை பேசிவிட்டார், இது ஒரு இனத்தை அப்படிலாம் கிளப்புவாங்க. ஏன்னா அண்ணன்கிட்ட கிளப்புவாங்க. இப்போ அண்ணன்கிட்ட வந்து ரைடு அது இது கைதுன்னெல்லாம் போய் அடுத்து அண்ணனோட தம்பிகளுக்கு ரைடு கைது அப்படின்னு எல்லாம் போயிட்டாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, ரொம்ப ரொம்ப கவனமாக பொறுப்பாளர்களும் வேட்பாளர்களும் பேசும் பொழுது முன் தயாரிப்போடு பேசணும். எதை பேசக்கூடாது அப்படிங்கிறது, ஒருவேளை தங்களுக்கு ஐயப்பாடுகள் இருந்தால் அது மாதிரி யாருக்குமே இருக்காது. ரொம்ப தெளிவானவர்கள் வேட்பாளராக களம் காண்கின்ற எல்லாருமே ரொம்ப ரொம்ப தெளிவானவர்கள். அவர்களோடு வேலை செய்கின்ற பொறுப்பாளர்கள் அதை விட தெளிவானவர்களாக இருக்கிறார்கள். அப்போ வந்து அலைபேசி உரையாடல்களில் ரொம்ப கவனமாக உரையாட வேண்டிய அவசியம் இருக்குது. பதிவுகள் இருக்கிறதா என்ற பா நம்ம பேசவே வேண்டியதில்லை. தேர்தல் நேரம் வரலையும் அலைபேசியில் தேவையற்ற விவாதங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது. இது நம்ம செய்யணும். அடுத்து வந்து க களப்பணியாக இருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்மளுக்கு நாலு வருஷம் களப்பணிகள்லாம் ரொம்ப இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு அனுபவமும் இருக்குது, களப்பணியும் இருக்குது. இதெல்லாம் நம்ம சரியாக செய்யணும். நம்மை இடறி விடுகின்ற ஒரு ஒரு சில செயல்பாடுகள்னால் இதுதான். அந்த இப்போது இந்த பேசுகின்ற பேச்சை வந்து ஒட்டு கேட்க வைக்கிறது, அல்லது இவர் சொல்லாததை சொல்லிவிட்டதாக செய்கிறது, அல்லது வந்து முகநூல் பதிவுகளை எடுத்துகிட்டு வந்து இதை வந்து முகநூல் பதிவுகளை இவர் இப்படி போட்டுட்டார், இவர் வந்து அப்படியான சிந்தனை உள்ளவர் அப்படின்னு கொண்டுட்டு போகிறது, இதை வந்து நம்ம செய்யாமல் இருக்கணும். குறிப்பாக வேட்பாளராக இருக்கின்றவர்கள், வேட்பாளர்களுக்கு வேலை செய்கின்ற முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்கள் இதை செய்யணும். ஏன்னா நம்ம மீது மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கின்றது, அதோடைய வெளிப்பாடு தான் இந்த என்ஐஏ சோதனை அது இது அப்படிங்கிறதெல்லாம் அதோட வெளிப்பாடுகள் தான். இன்னும் சொல்லப்போனால் இனி வரும் காலங்களில் அண்ணன் seeman அவர்கள் பேசுகின்ற கூட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான கூட்டங்கள் கூடும், மிகப்பெரிய கணிக்கவே முடியாத அளவில் அளவிலான கூட்டங்கள் கூடும். அப்போ இதையெல்லாம் எதிர்கொள்ள பயப்படுகின்றவர்கள் இங்கே வந்து ஆட்களை திரள விடாமல் பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரைடு குறித்து பேசுது, ரைடு குறித்தெல்லாம் அவங்க அக்கறை கொள்கிறது. அப்போது நமக்குன்னு அண்ணன் seeman அவர்கள் இப்போ நீங்கள் குறிப்பாக வந்து இப்போ மா இந்த இது முடிஞ்ச உடனேயுமே, இந்த வேட்பாளர் அறிவிப்புகள் முடிஞ்ச உடனேயுமே ஒரு மாநில அளவிலான கலந்தாய்வு ஒன்று நடக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து எதை எதை செய்யணும், எப்படி செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகளை அண்ணன் seeman அவர்கள் வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து இப்போ இந்த சின்னம் இருக்கு இல்லையா, சின்னத்தை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் தான் இது வரலையும். ஏன்னா தேர்தல் கமிஷனுடைய விதிமுறையின் அடிப்படையில் ஒரு சின்னம் ஒரு கட்சிக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அதாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு எப்போ வேணாலும் எந்த சின்னம் வேணாலும் கொடுக்கலாங்கிற விதிமுறை இருக்குது. ஆனால் அதுலேயும் என்னென்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு சின்னத்தை ஒரு சின்னத்தை கொடுத்து அல்லது இந்தியா முழுமைக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்து பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகள் வாங்குகின்ற வாக்குகளை பார்த்து எந்த மாநிலத்தில் உள்ள கட்சி அதிகப்படியான வாக்குகளை வாங்கியிருக்கோ, சதவீதத்தில் அதிகப்படியான வாக்குகளை வாங்கியிருக்கோ அந்த கட்சிக்கு தான் முதல் முன்னுரிமை அந்த சின்னத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தேர்தல் கமிஷனுடைய வரையறை. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய பிரஜா பார்ட்டி அந்த இதுதான் இப்போ இந்த நமது சின்னமானது, கரும்பு விவசாயி சின்னமானது இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக வந்திருக்கிற செய்தி என்னென்னா, பாரதி பி அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பார்ட்டியும் கூட இப்போ வெகு சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சிக்குன்னு இதுவரையிலையும் தேர்தல் அனுபவம்னு இல்லை. நீங்கள் தேர்தல் கமிஷனுடைய வழிகாட்டு நெறிமுறைகளின் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வந்து க தேர்தலில் இரண்டு முறை தேர்தலில் நின்று அனுபவம் இருக்கணும். அது இல்லாமல் வந்து ரெண்டு வருஷம் ஐடி ரிட்டன், ரெண்டு மூணு முறை ஐடி ரிட்டன் தேர்தல் கமிஷனுக்கான ஐடி ரிட்டர்ன்ஸை வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். இது போன்ற எந்த முன் அனுபவமும் இல்லாமல் மத்தியில் இருக்கின்ற தேர்தல் கமிஷன் கரும்பு விவசாயி சின்னத்தை இன்னொரு சின்ன ஒரு கட்சிக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தேர்தல் கமிஷனே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு என்ன சொல்கிறது அதிகார மீறல் அல்லது வரம்பு மீறல். இப்போ இந்த சூழலில் வந்து நாம் தமிழர் கட்சி கோர்ட்டுக்கு செல்லுது. கோர்ட்டுக்கு போணுச்சுன்னா இது உறுதியாக நமது கரும்பு விவசாயி சின்னம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே நம்ம பார்த்து பயப்படுது, மத்திய அரசு பயப்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த என்ஐஏ சோதனை ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்த எடுத்துக்காட்டு, நமது சின்னத்தை வந்து எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் இன்னொரு பார்ட்டிக்கு வந்து அலாட் பண்ணிட்டோம் அப்படின்னு அலாட் பண்ணிட்டோம்னு நீங்கள் அறிவிக்கிறதே தப்பு. ஏன்னா ஒரு ஒரு கட்சி, அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு கட்சிகள் வந்து சின்னத்திற்கு விண்ணப்பிக்கப்பட்டு விண்ணப்பிக்கப்பட்ட பிறகு இந்த சின்னம் இவருக்கு ஒதுக்கப்பட்டால் பரவாயில்ல. இன்னும் இந்தியா முழுமைக்கும் பாரதிய பாராளுமன்ற தேர்தல் வந்து தேதியே அறிவிக்கப்படலை. இதுக்கு இடையில வந்து கரும்பு விவசாயி சின்னம் வந்து இன்னொரு பார்ட்டிக்கு வந்து அலாட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் மத்திய அரசினுடைய எதாச்சதிகார போக்கை தான் காமிக்குது. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டு போகும் பொழுது ஒரு இடத்துல கூட நிற்காது. உறுதியாக அந்த சின்னமானது நாம் தமிழர் கட்சிக்கு நிற்கும் நிற்கணும். ஏன்னா கடந்த கால தேர்தலில் வந்து இந்த சின்னமானது வட மாநிலங்களில் இருக்கின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு ஒதுக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த நமது நாம் தமிழர் கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டது. வடநாட்டில் இருக்கின்ற அந்த ஸ்டேட்டுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பார்ட்டியானது மூணு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை மட்டும்தான் விவசாயி சின்னத்தில் பெற்றிருக்குது. ஆனால் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி எட்டு ஒம்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்குது. தேர்தல் கமிஷனுடைய வரையறையின்படியே எந்த கட்சி எந்த ஸ்டேட்டில் அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை இந்த வாக்கு சதவீதத்தை இந்த சின்னத்திலிருந்து பெற்றதோ அந்த பார்ட்டிக்கு தான் அந்த சின்னத்தை ஒதுக்கணும் அடுத்த தேர்தலில் அப்படிங்கிறது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அப்போ அதையே மீறி அது எலெக்ஷன் கமிஷன் செயல்பட்டால் அதுக்கு உள்நோக்கம் அது அது நீதிமன்றம் போனால் விளக்கம் சொல்லிட்டு தர வேண்டிய அந்த அதே சின்னத்தை அந்த கட்சிக்கு தர வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால சின்னத்தை குறித்து நீங்கள் இந்த வெளியில் வர்ற செய்திகள் குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உறுதியாக கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் ஒதுக்கப்படும் என்பது இந்த காணொலி பதிவினுடைய அடுத்த குறிப்பு. குறிப்பாக இந்த தேர்தல் நேரம் இது வந்து வேகத்தடை ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி களப்பணி செய்கின்ற நாம் தமிழர் உறவுகளுக்கும் களத்திலே வந்து வேட்பாளராக நிற்கின்ற நாம் தமிழர் உறவுகளுக்கும் ஒரு அக்கனி பரீட்சைக்குரிய காலகட்டம். குறிப்பாக நாம் எந்த நல்லது செஞ்சாலும் பேசாத ஊடகங்கள் நாம் செய்கின்ற சின்ன சின்ன அந்த தவறுகளை பெரிதாக்கி அதிலிருந்து நம்மை வந்து ஒருநிலைப்படுத்தி தனிமைப்படுத்த முயற்சிக்கும். அந்த முயற்சிக்கு நாம் இடம் கொடுத்துடக்கூடாது. களப்பணியில் மிக தீவிரமாக இருந்தோம்னா இவர்கள், அதாவது எதிர்த்தளத்தில் இருக்கின்ற எல்லாருமே நமது வலிமை குறித்து பயம் கொண்டு மிகப்பெரிய அடக்குமுறைகளை நம் மீது நீ நிறுவுவதற்கு ஆயத்தமாகிறாங்க. அப்போது நமது பலம் கொண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். நாம் நமது பலம் பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து முன்பை விட வேகமாக களப்பணி செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொளி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.